வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி வந்து பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இது அடிக்கடி நம்ம கேட்கக்கூடிய பழமொழி தான். பழமொழிகள்னா என்ன? அதாவது பழங்காலத்திலிருந்தே நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள்லாம் சாதாரண மக்களாக இருக்கிற நம்மளோட மக்கள் அவங்க அவங்களோட அனுபவ மொழியை தான் நமக்கு பழமொழியாக, அனுபவத்தில் கண்ட இதை தான் பழமொழியாக நமக்கு தந்திருக்காங்க. பழமொழிகள்லாம் நமக்கு ஒரு பாடமொழியாகவே இருக்கும். இது பழம் நழுவி பாலில் விழுந்ததை போலன்னா, பழம் வந்து எப்படி நழுவி பாலில் விழும்? விழுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அப்படியே விழுந்தாலும் அந்த பாலில் பழம் விழுந்தால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? ஒரு பயன் வந்து கிடையாது. என்னன்னா, ஒன்லி அந்த ப பழம் வந்து தெரியாமல் அந்த பாலில் விழுந்தா கூட அந்த ப பழம் தட்டி அந்த பால் வந்து செதறதுக்கு தான், அந்த பாத்திரமே உருளுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. கீழே கொட்டிடும் பால். அல்லது அந்த பழத்துக்குள்ளே டக்கு, அதாவது பழம் வந்து திடீர்னு அந்த பாலுக்குள்ளே விழுந்துன்னா அந்த பால் வந்து சுற்றிலும் தெறிக்கும். இப்படி தான் வாய்ப்பு இருக்கும். வேறு நல்ல வாய்ப்புகள் எதுவுமே, நல்லது எதுவுமே இருக்காது அந்த பழம் பழம் வந்து பாலில் விழுறதுனால. அப்போ இது என்னவா இருக்கும்? அதாவது இந்த பழமொழிக்கு அர்த்தமே வேற. என்னன்னா, பழம் நழுவி பாகில் விழுந்ததை போல, பாகுல விழுந்தது போல. பாகுனா சீனி பாகு, அது சர்க்கரை பாகு. பாகு எப்படி இருக்கும்? நல்ல இனிப்பா இருக்கும். ஏற்கனவே பழத்துல கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அது பாகுல நம்ம சாப்பிடும்போது தெரியாம விழுந்து அந்த பாகுல விழுந்துட்டுனா அது ரெட்டிப்பு சுவை வந்து கூடும், பயங்கரமா தித்திக்கும். இது எதுக்கு எந்த இதுக்கு குறிப்பிடுறாங்கன்னா, வாழ்க்கையில ஒருத்தனுக்கு அதாவது திடீர்னு அவன் நினைக்காத செயல் ஒன்று, எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் நடந்துருச்சு, அல்லது நான் ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு அப்படின்னா மக்கள் வந்து அப்ப சொல்லுவாங்க, அவனுக்கு என்ன, அவனுக்கு இது வந்து அந்த வாய்ப்பு பழம் நழுவி பாலில் விழுந்தது மாதிரி இது கிடைச்சிருக்கு, அவனோட அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் மக்கள் வந்து பழம் நழுவி பாகில் விழுந்ததை போல அப்படின்னு சொல்றதை தான் காலப்போக்கில் அது மருவி மாற்றம் அடைந்து பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, பாலில் விழுந்தது போல நம்ம அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான அர்த்தம் தான், அர்த்தம் வந்து வேற. பாகு தான் சரியான வார்த்தை. பழத்து, அதாவது பாலுக்கு பதிலாக பாகுங்கிறது தான் சரியான வார்த்தை. நம்ம இன்னைக்கு இந்த பழமொழிக்கான உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.